இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பதினஞ்சு டிசம்பர் திங்கட்கிழமை. இன்று அமாவாசை, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் சோதனை, மிதுனம் சோர்வு, கடகம் கவனம், சிம்மம் சந்தோஷம், கன்னி அமைதி, துலாம் சுபம், விருச்சிகம் நலம், தனுசு புகழ், மகரம் பயணம், கும்பம் பக்தி, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.